PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நவம்பர் 28 ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் தல சூர்யாவோட திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த தேட்டரில் ஓடி இருக்கு, வசூல் ரீதியாக எவ்வளோ கொடுத்துருக்கு, எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி தான் வரிசைப்பட்டியலை நம்ம குறிப்பாக பார்க்கலாம். தல அஜித்குமார் சூர்யாவோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டு பேருக்கும் சக்க போடு போடுகிறது. லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் 2014ஆம் ஆண்டு அஞ்சான் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூர்யா, சமந்தா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூரி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சரியாக போகலை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இது பண்ணாங்க. ஆனால் படம் அந்த சமயத்தில் நல்லா போச்சு. எவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு அந்த படத்தோட பாடலும் விறுவிறுப்பாக இருந்தது. இந்த திரைப்படத்தை நவம்பர் 28 ரீரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. திரையரங்கில் அனல் பறக்க வசனத்தில் அஞ்சான் சூர்யா டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா 25,000 டிக்கெட் மேலே சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஆன்லைன் புக்கிங் ஷோவில் 25 50,000க்கு மேலே புக்கிங்கே ஓப்பன் ஆயிடுச்சு முதல் நாள். இப்போது முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கொடுத்துருக்கு. இரண்டாவது நாள் வசூல் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் 28 லட்சத்துக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. 28 லட்சம் 30 லட்சத்துக்கு மேலே தான் அந்த அபோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் முதல் நாள், ரெண்டாவது நாள். இப்போ இரண்டாவது நாள் வசூல் என்பது தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் எந்தெந்த தேட்டர் ஓடுது, மதுரை எந்தெந்த தேட்டர் ஓடுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். சென்னை ரோகிணி தேட்டரில் 9 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. 11:30க்கு ஒரு ஷோ. காசி தேட்டர்லையும் 11:55க்கு. அதெல்லாம் இரவு காட்சிகள் தான் போட்டிருக்காங்க. பகல் காட்சிகளை அனல் பறக்க சூர்யா அவர்களோட அந்த ஒவ்வொரு சீனும் பார்த்துக்கும் போது பார்க்கணும்னா 4K தரத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த நடிப்பை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா இரட்டை வேடன்னு சொல்ல முடியாது, இரட்டை கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். நம்ம பார்க்கும்போதே ட்விஸ்ட்டும் இருக்கும் படத்தில். அந்த அளவுக்கு அஞ்சான் திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் இஞ்சி போய் இஞ்சி பண்ணாக்க ஒரு ஃபைட்ரு, ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு நல்ல நடிகர் தான் சூர்யா. அவங்களோட ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். பேன் இந்தியா மூவி அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூல் அப்பவுமே நல்லா ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். இப்போ ரீ ரிலீஸில் நல்ல வரவேற்பு பெற்று நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்குன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்தோட ஒரு வெற்றின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காசி திரையரங்கு பிவிஆரில் 9:40க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஐநாக்ஸ் மகாலில் 7:40க்கு, பிவிஆரில் 4:40க்கும் போட்டிருக்காங்க. ஐநாக்ஸ் மகால்லையும் பார்த்தீங்கன்னா 9:45. பொதுவாக பார்த்தீங்கன்னா 2K கிட்ஸை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அதிகமாக சூர்யாவோட விரும்பி பார்ப்பாங்க. சூர்யா ஃபேன் எல்லாருமே திரையரங்கில் அந்த ஒரு ஃபயர் விட மாதிரி பட்டாசு வெடிச்சு அப்படியே கொண்டாடுறாங்க. அந்த ரீ ரிலீஸ்னு அந்த திரைப்படத்தை சொல்ல முடியாது. சூர்யாவோட திரைப்படங்கள் நிறைய வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் போலவே ரசிகர்களும் ரொம்ப எதிர்பார்ப்பு ஆரவாரமாக இந்த திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர் என திரையரங்கு அதிர நம்ம எதிர்பார்க்கும் போது இந்த திரைப்படம்லாம் ரீ ரிலீஸில் ஓடுமா அப்படிங்கும்போது எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சூர்யாவோட ஃபேன் இருக்கிறாங்களே அவங்களே இந்த திரைப்படத்தை ஓட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படங்க. திரையரங்கு பொறுத்த வரைக்குமே நிறைய திரையரங்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஒரு 150 திரையரங்கு மேலே கொடுத்துருப்பாங்க. 100 ப்ளஸ் மேலே தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா தமிழகத்தில் குறிப்பாக கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில், திருநெல்வேலி, நாகர்கோவில் பல ஊர்களில் இந்த திரைப்படங்களை ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த அஞ்சானில் அவரோட என்ட்ரி ஆகும் சீன், ஒவ்வொரு சீனும் அந்த குச்சை மடித்து எடுக்கிற சீனாக இருக்கட்டும், இதுக்காண்டி ஸ்மோக் பண்ண மாட்டார். ஆனால் படத்தை விறுவிறுப்பாக எடுத்திருப்பார் லிங்குசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும். அந்த சமயத்தில் ஓட இப்போ ரீ ரிலீஸில் ஃபண்டாஸ்டிக்காக சக்க போர்டு போட்டுக்கிட்டு இருக்கு. ரசிகரோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக கலர் இருக்குது அஞ்சான். ஐநாக்ஸ் மகளில் 9:45க்கு இந்த திரைப்படம் வெளியாகுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அது வந்து திருவாச்சியூரில் பார்த்தீங்கன்னா 10:55க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து எம்ஆர் தேட்டரில் தாம்பரத்தில் ஒரு 10:30 ஷோ போட்டிருக்காங்க. வரதராஜாலையும் போட்டிருக்காங்க. இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் எடுக்கும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக அஞ்சான் திரைப்படம் இருக்குது. மதுரை தேட்டரில் வெற்றி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 3:15க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. கோபுர சினிமாவில் 11:30க்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஆர்பிஎஸ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா விஷால் தேட்டரில் கிட்டத்தட்ட 2 மணி ஷோ போட்டிருக்காங்க. அதில் தொடர்ந்து நாகர்கோயிலில் ஒரு தேட்டரில் போட்டிருக்காங்க. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பிவிஆர்ஸில் போட்டிருக்காங்க. தென்காசியில் பார்த்தீங்கன்னா பிஆர் மல்டிபிள், சுரண்டை பார்த்தீங்கன்னா கவிதாவில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த திரைப்படங்கள் ஒரு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் 60 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்ததாக தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் அட்டகாசம். 2004ஆம் ஆண்டு இரட்டை பிளஸ் தல அஜித் பிளஸ் அசித் என்கிற அளவுக்கு படத்தோட விறுவிறுப்பான ஒரு கதைகளும் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். சரண் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர்ராஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பூஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ரமேஷ் கண்ணா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 100 தேட்டருக்கு மேலே தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் ஆரவாரமாக பட்டாசு வெடித்து சிறப்பாக அவ்வளோ கூட்டங்க. தலையோட திரைப்படங்கள் வெளிவரும்போது ஒவ்வொரு நாளும் தீபாவளிக்கே விட்டுருப்பாங்க. ஆனால் தீபாவளி முடிஞ்சு தான் விட்டுருக்காங்க. பல தடைகளையும் தாண்டி தல அஜித்குமாரோட திரைப்படம் திரையரங்கில் இறங்குது. சென்னை தேட்டர்லாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர் கொடுத்துருக்காங்க. ரோகிணி தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு ஒரு ஷோ, 11:30க்கு ஒரு ஷோ, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 11:30க்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஷோவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான இதில் எல்லா இடங்களுமே தேட்டரில் 4 ஷோ 5 ஷோ கொடுத்துருக்காங்க. ஜிகேன் போரூரில் கோபாலகிருஷ்ணாவில் 10:45க்கு ஒரு ஷோ, காசி தேட்டரில் 9:30க்கு கொடுத்துருக்காங்க. அதனை தொடர்ந்து முருகன் அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா 10:15க்கு, ராக்கி தேட்டரில் 10:20க்கு, ஆல்பர்ட் தேட்டரில் 10 மணிக்கு கொடுத்துருக்காங்க. கமலாவில் பார்த்தீங்கன்னா 11:55. இந்த மாதிரி சென்னையில் இருக்கிற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தலா அஜித்குமாரோட திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 தேட்டருக்கிட்ட பெரிய பெரிய மஹால், பிவிஆர் மஹால், அந்த மாதிரி மஹாலில் எல்லாமே தலா அஜித்குமாரோட திரைப்படங்கள். தலா அஜித்தோட திரைப்படங்கள் அந்த இன்ட்ரோடக்ஷனில் வரும்போது 4K தரத்தில் இந்த அளவுக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்லும்போது படத்தை இப்போ தான் ரீரிலீஸ் பண்ண மாதிரி தலை அந்த வேட்டுமா அந்த சீனு ஆடுறதா இருக்கட்டும், வெள்ளை வேஷ்டி சட்டை அந்த சூளை வர்றது ஒவ்வொரு சீனும் மாசாக இருக்கும். பல தடைகளையும் தாண்டி வெளிவந்த திரைப்படம் தான் நவம்பர் 28.
பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு மூட்டும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க கமலா தேட்டரில் அன்னைக்கு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. அந்த அளவுக்கு கூட்டம் ஆள் பறிக்கும் அளவுக்கு முதல் நாள் வசூலே இந்த திரைப்படம் 30 லட்சத்துக்கு மேலே கலெக்ட் பண்ணி நல்ல ஒரு சராசரியான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குங்க. முதல் நாள் வசூல் என்பதே 35 லட்சத்துக்கு மேலே தான் அந்த திரைப்படத்தோட வசூல் எடுத்திருக்குது. டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 120 ரூபா 130 ரூபா போட்டிருக்காங்க. குறிப்பாக மற்ற திரைப்படங்களோட நார்மலான ஒரு டிக்கெட் விலை தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. சென்னையிலே இவ்வளோ விட்டுருக்காங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 2 ஷோ கொடுத்துருக்காங்க. 10:30க்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க, அது வந்து 6 மணிக்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. அதே போல் வெற்றி மகாலில் பார்த்தீங்கன்னா 10:50க்கு, கணேஷ் தேட்டரில் 10:40க்கு 1, 6 மணிக்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க மதுரையில். தென்காசிலையும் பார்த்தீங்கன்னா 10:30க்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. அதனை தொடர்ந்து ஆலங்குளம் பிவிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஷோ கொடுத்துருக்காங்க. காலையில் ஒரு ஷோ, இரவு காட்சிகள் 6:30க்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, நாகர்கோயில், திண்டுக்கல், கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா பிவிஆர் மஹால், அந்த மாதிரி நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா மஹாலில் தான் அந்த திரைப்படத்தை ஒரு ஷோ 2 ஷோ போட்டிருக்காங்க. தல அஜித்குமார் அவரோட அந்த ஆடலாக இருக்கட்டும், அந்த படத்தோட சீன் ஒவ்வொன்றும் இஞ்சி பை இஞ்சி பையா அவர் வரும்போது ரசிகர்கள் விசில் அடித்து பேப்பர் பட்டாசுலாம் வெடிச்சு கொண்டாடுங்க. போலீஸ் பாதுகாப்புகள் எந்த ஒரு அசம்பாதமும் நடக்கப்படாதுங்கிற மாதிரி தலை ஃபேன் கரெக்டான முறையில் அந்த திரைப்படத்தை பார்த்து தியேட்டரில் விசில் பறக்குது. தலை ஒவ்வொரு சீனும் அந்த இரட்டை தலை வரும்போது பார்த்தீங்கன்னா ஏய் குரு, தூத்துக்குடி குரு அப்படின்னு அவர் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு வசனமும் தல அஜித்குமார் பேச பேச ரசிகர்கள் கொண்டாடி பட்டாசு வெடித்து பேப்பர்லாம் பறக்க விட்டு கொண்டாடி இருக்காங்க. பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெங்களூர்லேயும் இந்த திரைப்படங்களை 30 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தமிழகத்தில் மட்டுமே 100, பெங்களூரில் ஒரு 30 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய மஹால்லலாம் அங்கேயும் கட் அவுட் பேனர் மாலைகள் வச்சு பிரமாதமாக கொண்டாடி இருக்காங்கங்க. இரண்டாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 40 லட்சம் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு 78 லட்சத்துக்கு மேலே 2 டேஸில் கலெக்ட் பண்ணிருங்க. சராசரியாக ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒரு வசூல் இருக்கும்போது தல அஜித்குமாரோட வசூலை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் என்றைக்குமே முன்னுக்கு வந்துடுவார். அந்த அளவுக்கு தல அஜித்குமாரோட ஃபேன் ரசிகர்கள் ஒரு ஃபேன் இண்டியா மூவியாக இந்த திரைப்படத்தை ரியலீஸ் சொல்ல முடியாது. ஒரு புதிய திரைப்படம் எப்படி வந்து தேட்டருக்கு கொண்டாடுவாங்களோ அதே போல் தலையோட ரசிகர்கள் இன்று கொண்டாடுகிறார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம் அட்டகாசம் திரைப்படம் இன்றும் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு இரண்டாவது நாள் வசூல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட், தல அஜித்குமாரின் அட்டகாசம், சூர்யா அவர்களின் அஞ்சான் 2 போட்டி போட்டு வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நாளை.